அன்பு ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, நெஞ்சில எச்ச முழுங்க முடியாத அளவுக்கு பெயின் இருந்தா எந்த பெயினோ, தலைக்கு மேல கத்தி தொங்கினா எந்த அளவுக்கு ஒரு பயமோ, ரெண்டையும் இரு சேர அனுபவிக்கக்கூடிய கடகராசி நேர்களே, கடகராசியை பற்றி ரொம்ப கிளியரா எக்ஸலண்டா இந்த ஒரு வீடியோல சொல்றேன். இந்த குரு வக்கிரக பயிற்சி உங்களுக்கு ஒரு கண்டத்தை தாண்டிய பயிற்சி, திருப்பு முனை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள் வந்து விட்டது என்பதை கடகராசிக்காரர்கள் எண்ண வேண்டும். இவ்வளவு நாள் நல்லா தாங்க இருந்தது, ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு பிரச்சனைகள் அதிகமாக வந்து ஒரு பயம் முடித்திருச்சு அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறீங்கல்ல, அந்த பயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிங்க கடகராசினியர்களே. காரணம் நீங்கள் அடுத்தவர் மீது வைத்த நம்பிக்கையில் துரோகம், அடுத்தவர்கள் மீது காட்டிய அன்பில் தோல்வி, பணம் கொடுத்து வராமல் ஏற்பட்ட அசிங்கங்கள். பயத்துல இருக்கீங்களா? அந்த பயம் விலக போகுது. தொண்டையில இருக்கக்கூடிய சாப்பாடு விஷமாக மாறிவிட்டதுங்கிற அளவுக்கு பயப்படுறீங்களா? ஒரு நிமிஷம் நவுந்து நில்லுங்க. உங்க வாழ்க்கையில ஆரோக்கியம்ங்கிறது வந்து விட்டது. உங்க திருமண வாழ்க்கை உடைந்து விட்டதுன்னு நினைக்கிறீங்களா? திருமண வாழ்க்கைக்கான அச்சாரம் பிறந்து விட்டதுன்னு சொல்லலாம். என்ன சார் இவ்வளவு போல்டா சொல்றீங்க? கடகராசி என்ன கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு வருடம் 2 வருஷம் இல்லைங்க, 7 வருஷமாக அஷ்டம சனி கண்டக சனின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சில கடகராசினியர்கள் வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இல்லை. இப்பேற்பட்ட எங்களுக்கு எப்படிங்க ஒரு நல்லா இருக்க போகுதுன்னு வீடியோ போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். குரு வக்ரக பயிற்சியாகி கடகத்திற்கு செல்கிறார். மிதுனத்திலிருந்து கடகம். கடகம்ங்கிறது குரு பகவானுடைய உச்சம் பெறக்கூடிய வீடு. அவர் உச்சம் பெற்றால் அதில் 100% இல்லைங்க, 200% பயன் பெறக்கூடிய ஒருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கடகராசி தான். ஏன் இப்படி சொல்றேன்னா, உங்களுடைய கணவனோ மனைவியோ தாயோ தகப்பனோ உங்க பசங்களோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா அதில் ஆதாயம் யாருக்கு உண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தானே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆதாயம், ஒரு சகாயம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஒவ்வொரு கடகராசினியருடைய வாழ்க்கையிலும் இந்த குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்.
அதுவும் குழந்தை பாக்கியம் இல்லாத கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்த போகிறார். சார், எது எடுத்தாலும் கடகராசிக்கு நெகட்டிவ், எது எடுத்தாலும் பிரச்சனை, எதை சொன்னாலும் விளங்க மாட்டேங்கிறது. சுற்றி உள்ளவர்கள் யாருமே கடகராசிக்காரர்களை நம்பியதாக சரித்திரம் இல்லை. கடகராசினாலே திருஷ்டி ராசி, கண்ணில் பட்ட அனைவரும் கெட்டவர்கள் நினைக்கக்கூடிய சமுதாயத்துல, அதுவும் ஆயில்ய நட்சத்திரம்னா அசிங்கப்படக்கூடிய நட்சத்திரம் நினைக்கக்கூடிய வாழ்க்கையில, பூச நட்சத்திரம்னா எதுக்குமே லாய்க்கு இல்லாத ராசி நினைக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களால் மட்டுமே பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண முடியும். நீங்க இருக்கிற இடம் தான் பாசிட்டிவிட்டிங்கிறது சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆயிருக்கு. தன்னுடைய திருமண வாழ்க்கையை அர்ப்பணித்து, தன்னுடைய காதல் வாழ்க்கையில் தோல்வியுற்று, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில என்ன வெளியில சொல்லி எது உண்மைன்னு தெரியப்படுத்த தெரியாத மனதிற்குள்ளேயே பல விஷயங்களை பூட்டி வைத்து நாளைக்கு காலம்பர விடிஞ்சா முழிச்சிருவோமா, உலகத்தை பாத்திர முடியுமான்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருங்களுக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் வாட்சில முள்ளு ஓடும் போது நல்லபடியா போகணும்னு நினைக்கிற உங்களுக்கு இறைவன் முருகன் அருளால் ஓம் சரவணபவ கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும். கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவன் சொல்லுங்க. இந்த வீடியோவை கவனமா பாருங்க. கண்டிப்பா இந்த குரு வக்ரக பயிற்சி ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் நல்ல திருப்பு முனை, நல்ல சேஞ்ச், நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்க போகுது. சார், கை கெட்டினது வாய் கெட்டாதுன்னு ஒரு பழமொழி. ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் கை கெட்டிய சில விஷயங்கள் வாய்க்கு எட்டாமல் போனதற்கு என்ன காரணம்னா குரு 12ல இருந்ததுதான் காரணம். ரெண்டாம் இடத்துல கேது, குடும்பம் ஒட்டஞ்சு போயிருக்குங்க. இந்த திருமண வாழ்க்கை ஏமாற்றம், காதல் தோல்வி, நம்ம இவ்வளவு நாளா ஏமாந்துகிட்டு இருக்கோம். நல்லா சம்பளம் வாங்கினவங்க ரிவர்ஸ்ல போவாங்க. அந்த டாக்ஸ் இந்த டாக்ஸ், அது பிரச்சனை இது பிரச்சனை, உங்க சம்பளம் ரிவர்ஸ்ல போகும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துல ஏற்பட்டுரும். தேவையில்லாத செலவுகள், கடன்கள். சொல்ல போனா நமக்கு பிடித்த நபர்களிடம் நமக்கு பிடித்த விஷயங்களை செய்யும் போது கூட பிரச்சனை வந்துடும். கடல் தாண்டி பயணம், ஊர் தாண்டி பயணங்கள் எதுவுமே ஒரு வியப்பையும் வேதனையும் கொடுத்திருக்கும். இதுக்கா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோங்கிற அந்த மன வலி, அந்த மன குமுறல் சரி ஆவதற்கும் உங்களுடைய பேச்சு, செயல்பாடு, புதிய விஷயங்கள், ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், திருமணம் நடக்கணும், தந்தை வழி சொத்துக்கள்ல ஆதாயம் கிடைக்கணும், கோர்ட்டு கேஸ்ல ஜெயிக்கணும், வியாபாரத்துல தொடர்ச்சியான வெற்றிகள் கிடைக்கணும், பழைய மாதிரி இல்லைன்னாலும் பழைய அளவுக்கு பிரச்சனை இல்லாம இருந்தா போதுங்கிற அந்த ஒத்த நிமிஷத்துக்கு நீங்க போராடுறீங்க பாருங்க, போராட்டம். குரு பகவான் நன்மையை மட்டும் செய்வாருங்க. இவ்வளவு நாளா எந்த அளவுக்கு குரு பகவான் நன்மை செஞ்சிருக்காருன்னு தெரியல. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எந்த அளவு எந்த இடத்துல இருக்காருங்கிறது தெரியல. ஆனா இந்த கோச்சாரத்துல குரு பகவான் வந்திருக்காரு பாருங்க. அடுத்த 3 மாதம் கடகராசிக்காரர்கள் இவரை பயன்படுத்தி கொண்டால் எழுதி வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில ஒரு எழுதி வைக்க முடியாத சகாப்தத்தையும் மனசுல இருக்கக்கூடிய அனைத்து வேதனைகளையும் சரி செய்து வாழ்க்கைய வாழுங்க, கவலைப்படாதீங்க அப்படிங்கிற வார்த்தைய சொல்லி நிம்மதியா உட்காருவாங்க. ஏன்னா பல நாள் சாப்பிடலைங்க, காசு கடன் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டீங்க. திருமண வாழ்க்கையை விட்டு கொடுத்து வாழ்றது பிரச்சனை இல்லைங்க, விட்டு கொடுத்துட்டே வாழ்ந்துட்டீங்க. இன்னமும் சில போனா மான மரியாதை, அரசியல், ஆதாயம் எல்லாத்தையும் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு நடைபயணமாக வாழக்கூடிய கடக ராசினியர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்ததற்கான அர்த்தத்தை உருவாக்கக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. அதை செயல்படுத்துவதற்கான நாட்கள் வேற, உருவாக்குவதற்கான நாட்களும், நீங்க இதுதான் உங்க வாழ்க்கைன்னு புரிய வைப்பதற்கான நாட்களும் இந்த டேட்ல தொடங்கிருச்சு. கண்டிப்பா இந்த குரு வக்ரக பயிற்சி மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறத நம்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.